அமாதஹு ஃபஅக்பரஹு. ஹைர். அப்ப கபர்ல அந்த மனிதன் போய் வைக்கப்பட்டதற்கு பிறகு சும்ம பிறகு, அவ பிறகு என்றால் என்ன? எவ்வளவு காலம் அந்த கபரிலே அல்லாஹு தஆலா அவனை தங்க வைக்க வேண்டும் என்று விரும்பி இருக்கிறானோ அதற்கு பிறகு. அப்ப பூமியில இந்த உலகத்துல பிறந்ததற்கு பிறகு ஒரு காலம் மனிதன் தங்க வைக்கப்படுகிறான். இரண்டாவது கபரிலே வைக்கப்பட்டதற்கு பிறகு அவன் அந்த கபரிலே அல்லாஹு தாலா நாடிய அளவு தங்க வைக்கப்படுகிறான். அதற்கு பிறகு இதா ஷா, அவன் நாடும் போது, ஷா இதுவும் குர்ஆன்ல அதிகமா பயன்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய வார்த்தை, இதெல்லாம் குறிச்சு மனப்பாடம் பண்ணிக்கணும். ஷா இது வந்து ஃபஅல் மாதி, கடந்த காலம், பாஸ்ட் டென்ஸ். யஷாஉ இது வந்து ஃபஅல் முதாரி. இன்ஷா அல்லாஹ் நம்ம ஒரு நாள் லீவ் நாள்ல ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் நம்முடைய வகுப்பை கொஞ்சம் நீட்டி அந்த ஃபஅல்களை பத்தி ஒரு அறிமுகத்தை நம்ம படிச்சுப்போம். அப்படி படித்து கொண்டால் நீங்க ஒரு ஃபஅல் வரும் பொழுது, வெர்பு ஒரு வினைச்சொல் வரும் பொழுது அது வந்து கடந்த காலத்தை குறிக்குதா அல்லது வந்து வருங்காலம் எதிர்காலம் நிகழ்காலத்தை குறிக்குதா என்பதை நீங்க அடையாளம் வைத்துக் கொள்ளலாம். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க அர்த்தம் வைத்துக் கொள்ளலாம். புரியுதுங்களா? ஷா என்றால் நாடினான், ஷா என்றால் ஃபஅல் மாதி, நாடினான், விரும்பினான் என்ற அர்த்தத்தில் வரும். அதோட இந்த இதா என்ற வார்த்தை சேரும் பொழுது தமிழ்ல ஆள் சொல்றோம்ல, இங்கிலீஷ்ல வந்து இஃப் என்ற வார்த்தை, அந்த அர்த்தம் வரும் பொழுது அப்ப இது அப்படியே வருங்காலத்தினுடைய செயலா மாறிடும். இதா ஷா அவன் நாடினால் அல்லது அவன் நாடிய போது, எப்போது அவன் நாடுவானோ அப்போது, அந்த மாதிரி அர்த்தமா மாறிடும். தனித்தனி அர்த்தத்தையும் புரிந்து கொள்ளணும். அந்த குர்ஆன்ல இன்னொரு வார்த்தையோட சேரும் பொழுது அர்த்தம் எப்படி மாறு மாறும் அதையும் நம்ம தெரிந்து கொள்ளணும். இந்த எப்படி மாறுங்கிற அந்த அமைப்பை, அதனுடைய அடிப்படையை தெரிந்து கொள்வதற்கு நீங்க நஹு இலக்கணம் படிக்கணும். அந்த இலக்கணத்தை படிச்சுட்டா உங்களுக்கு ஒரு வார்த்தை தனியா சொல்லப்பட்டால் என்ன அர்த்தம், இன்னொரு வார்த்தையோடு அந்த வார்த்தை சேர்க்கப்படும் போது அந்த வார்த்தை எப்படி உருமாறும் அதை நீங்க தெரிஞ்சு கொள்ளலாம். சும்ம பிறகு, அதாவது அவன் கபரிலே வைக்கப்பட்டு அல்லாஹ் நாடிய காலம் அளவு அவன் தங்க வைக்கப்பட்டதற்கு பிறகு இதா ஷா அவன் நாடும் போது, அவன் என்றால் யாரு? அல்லாஹ். அன்ஷரஹு, அன்ஷர இதுவும் ஃபஅல் மாதி. நம்ம காலையில துவா ஓதுறோம் பாருங்க, வ இலைஹின் நுஷூர், அந்த நுஷூர் என்பது இதுல இருந்து வந்ததுதான். இதுவும் குர்ஆன்ல அதிகமா பயன்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய வார்த்தைகள் ஒன்று. மறுமையை பற்றி ஆகிரத்தை பற்றி பேசப்படக்கூடிய இடங்கள்ல இந்த நஷர என்ஷுரு என்பதிலிருந்து வந்திருக்கக்கூடிய இந்த ஃபஅல், இந்த வினைச்சொல் வந்து பயன்படுத்தப்பட்டிருக்கும். சும்ம இதா ஷாஅ அன்ஷரஹு, கவனிங்க, அவன் நாடும் போது அன்ஷரஹு அவனை உயிர்ப்பிக்கிறான், அவனை எழுப்புகிறான். நஷர என்ஷுரு, வெறும் நஷர என்ஷுரு என்று சொல்லும் பொழுது பரப்புவது, நஷ்ருன்னு சொல்லுவாங்க, ஒரு செய்தியை பரப்புவது, அதே போல இருப்பவரை எழுப்பி விடுவது. புரியுதுங்களா? அப்ப அன்ஷரஹு, அவன் அவனை எழுப்புகிறான். எழுப்பக்கூடியவன் யாரு? அல்லாஹு தாலா. எழுப்பப்படக்கூடியவன் யாரு? மனிதன், கபரிலே அடக்கம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய அந்த மனிதன். சும்ம பிறகு இதா ஷாஅ, அவன் நாடும் போது அன்ஷரஹு, அவன் அவனை எழுப்புகிறான். தபரி சொல்கிறார்கள், சும்ம இதா ஷா அல்லாஹு அன்ஷரஹு பஅத மமாதிஹி வ அஹ்யாஹு. அல்லாஹு தஆலா எப்போது நாடுகிறானோ அப்போது அந்த மனிதனை அவன் மரணித்ததற்கு பிறகு அவன் உயிர் கொடுத்து எழுப்புகிறான். ஹைர், அன்ஷர என்றால் உயிர் கொடுத்து எழுப்பினான். நஷரல் மையித்து என்று சொன்னால் மையித் உயிர் பெற்று எழுவது. அதுல இருந்தா அவன் இலைஹின் நுஷூர், உயிர் பெற்று எழுவதும் அவன் பக்கம்தான். சும்ம இதா ஷாஅ அன்ஷரஹு. இது வரைக்கும் ஒரு பகுதி முடியுது. கவனிங்க, இந்த சூறாக்களை எப்போதுமே ஒரு சூறாவை படிக்கும்போது அந்த சூறாவுடைய சில நேரங்கள்ல ஒரு வசனமே ஒரு பெரிய கருத்தையும் ஒரு பெரிய தத்துவத்தையும் ஆரம்பித்து அதிலேயே சொல்லி முடிக்கப்பட்டுவிடும். பல நேரங்கள்ல ஒரே வசனத்திலேயே ஒரு தத்துவம் ஆரம்பிக்கப்பட்டு அந்த வசனத்திலேயே அந்த தத்துவம் முடிக்கப்பட்டுவிடும். சில நேரங்கள்ல ஒரு வசனத்தில் ஆரம்பித்து பல வசனங்கள் வரை அந்த அது சம்பந்தப்பட்ட கருத்துகள், ஹிக்மத்துகள், ஞானங்கள் தொடர்ந்து சொல்லப்பட்டு கொண்டே வரும். புரியுதுங்களா? இப்ப இந்த சூறால பாருங்க, அபஸ வத்தவல்லா, முதலாவது வசனத்திலிருந்து முதலாவது வசனத்திலிருந்து பத்தாவது வசனம் வரை இது ஒரு கருத்தை சொல்லக்கூடியது. இது ஒரு சப்ஜெக்ட். அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நிகழ்ந்த ஒரு சம்பவம், அவர்கள் நடந்து கொண்ட அந்த நடத்தை, அதில் அவர்கள் செய்து கொள்ள வேண்டிய சீர்திருத்தம், அதை பற்றி சொல்லி முடிக்கப்பட்டது. அடுத்ததாக அல்லாஹுடைய உபதேசத்தை நபியும் செவியுற வேண்டும், மக்களும் செவியுற வேண்டும். அல்லாஹுடைய உபதேசம் என்பது அல் குர்ஆன், அது எத்தகைய கண்ணியமானது என்பது பதினோராவது வசனத்திலிருந்து பதினோராவது வசனம் வரை சொல்லப்படுகிறது. அப்படி சொல்லப்படும் போது அதிலே கூடுதல் தகவல்களாக இந்த குர்ஆன் உடைய கண்ணியத்தை அல்லாஹ் சொல்லும் போது இந்த குர்ஆனை எழுதி ஓதி படித்து பாதுகாக்கக்கூடிய வானவர்களுடைய கண்ணியமும் சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக பதினேழாவது வசனத்திலிருந்து கவனிங்க, பதினேழாவது வசனத்திலிருந்து இருபத்தி இரண்டாவது வசனம் வரை, பதினேழாவது வசனத்திலிருந்து இருபத்தி இரண்டாவது வசனம் வரை அல்லாஹுவை நிராகரிக்கக்கூடிய காபிர்கள் எத்தகைய முட்டாள்களாகவும் சாபத்திற்குரியவர்களாகவும் இருக்கிறார்கள். அல்லாஹு தாலா இறைவன் ஒருவன் தான் தன்னை படைத்தான் என்பதை தெளிவாக அவர்கள் தெரிந்து கொண்டிருந்த போதும் அந்த இறைவனையும் நம்பாமல், அந்த இறைவனுடைய வாக்குகளை நம்பாமல் அவனை நிராகரிக்கிறார்களே, அவனை வணங்குகிற அவனை வணங்காமல் புறக்கணிக்கிறார்களே, சிலைகளை வணங்குகிறார்களே என்று அந்த நிராகரிக்கக்கூடிய மனிதனை குறித்து எச்சரிக்கை செய்யப்பட்டிருக்கிறது. அதாவது எந்த நிராகரிப்பாளனுக்காக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முக்கியத்துவம் கொடுத்தார்களோ அந்த நிராகரிப்பாளர்கள் அல்லாஹுவை ஏற்றுக்கொள்ளாத வரை, மறுமையை ஏற்றுக்கொள்ளாத வரை எத்தகைய இழி நிலையிலே இருக்கிறார்கள், கேவலமான ஒரு நிலைப்பாட்டிலே இருக்கிறார்கள் என்பது பதினேழாவது வசனத்திலிருந்து இருபத்தி இரண்டாவது வரை சொல்லப்படுகிறது. அதிலே அல்லாஹுடைய வல்லமை அவர்களுக்கு உணர்த்தப்பட்டு, கவனிங்க, எப்படி அவர்கள் இழிவுபடுத்தப்படுகிறார்கள், எப்படி அவர்கள் சபிக்கப்படுகிறார்கள், அல்லாஹுடைய வல்லமை சொல்லப்பட்டு, இத்தகைய வல்லமை உடைய அல்லாஹுவையா நீங்கள் நம்பிக்கை கொள்ள மறுக்கிறீர்கள்? இத்தகைய வல்லமை உடைய அல்லாஹுவை வணங்காமல் எந்த சக்தியும் இல்லாத கற்சிலைகளையா நீங்கள் வணங்குகிறீர்கள் என்று அவர்கள் அவர்களுக்கு அந்த, அதாவது ஒருத்தங்களை குத்தி சொல்றதுன்னு சொல்லுவோமா இல்லையா, அவங்களுடைய ஒரு கேவலமான செயலை சொல்லி அவர்களுக்கு அறிவூட்டுவது, அவர்களுக்கு புத்தி புத்தி கொடுப்பது, புரியுதா? அது வந்து இந்த இருபத்தி இரண்டாவது வசனம் வரை சொல்லப்படுகிறது. பிறகு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இருபத்தி மூன்றாவது வசனத்திலிருந்து, கவனிங்க, இருபத்தி மூன்றாவது வசனத்திலிருந்து முப்பத்தி இரண்டாவது வசனம் வரை, இருபத்தி மூன்றிலிருந்து முப்பத்தி இரண்டாவது வசனம் வரை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அடுத்த ஒரு கருத்துக்கு செல்கிறான். எல்லாமே ஒன்றுக்கொன்று தொடர்புடைய கருத்து தான்.